பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
இல்லை, இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பலமான ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த சின்னம் கிடைச்சது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட சிம்பல் அவங்களுக்கு கிடைச்சிருதுங்கும் போது இன்னையிலிருந்தே அவங்களுடைய தேர்தல் பரப்புரைகள் ஆகட்டும், ஒரு பேனர் ஆகட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாத்துலேயும் இந்த சின்னத்தை வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஏன்னா கடைசியில் என்னதான் இருந்தாலும் உதாரணத்துக்கு சீமான் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு போய் சேர்றாருன்னாக்கா திமுகவினுடைய தோல்வி ஆல்ரெடி எழுதப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இன்னைக்கு அந்த கூட்டணியில போறீங்கன்னா கட்டாயமா திமுகவை வீழ்த்த முடியுமா? ஷூர் ஷாட் முடியும், கட்டாயமா முடியும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சீமானுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாயிடும். அங்க இருக்கக்கூடியவங்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அவர் கொஞ்சம் நின்று நிதானமா யோசிக்கிறது வந்து ஒரு வரவேற்க தகுந்தது தான். அவருடைய ஒரு அரசியலுக்கு அவருடைய பார்வை வந்து சரியானதான். ஏன்னா அவர் வந்து ஆனா நமக்கு என்னுடைய மாற்று கருத்தையும் சொன்னேன், நீங்க இந்த மாதிரி இல்லாம இந்த 4 கட்சியை தவிர்த்து இப்போ உதாரணத்துக்கு விஜய் இருக்காரு, சீமான் இருக்காருன்னா அவங்க 2 பேரும் கூட அந்த தமிழ் தேசியங்கிற மையப்புள்ளியில இணையலாம், ஒரு மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் உண்டு பண்ணலாம். அப்போ இவங்க 2 பேரும் ஒன்னா சேரும்போது நீங்க சொன்ன மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியோ வந்து இவங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப யாருமே எந்த கட்சியுமே எந்த கட்சி கொண்டு வரக்கூடிய நல்ல திட்டத்தையுமே பாராட்டக்கூடாதா? அப்ப அது வந்து ஒரு அநாகரிகமான அரசியலா மாறிடும். இந்த மாதிரி ஒரு நாகரிகமான அரசியலை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அதுக்கு சீமான் ஒரு அடித்தளம் போடுறாருன்னு தான் நான் பாக்குறேனே ஒழிய, இன்னைக்கு சீமானுக்கு இந்த மாதிரி புகழ் இல்லைன்னா அவங்களுக்கு கூட்டணியில இடம் கொடுக்க மாட்டேன்ருவாங்களா? இவர் வந்து இப்ப இன்னைக்கு சீமான் போய் அந்த கூட்டணியில துண்டு போட்டு இடம் பிடிக்கிற அளவுக்கா இருக்கணும்?
இல்ல.
அப்ப இதையெல்லாம் மக்கள் இந்த மாதிரி வந்து ஒரு இட்டுக்கட்டு பேசுறீங்க, இதெல்லாம் யோசிக்கணும், ஒரு முழுசா பார்க்கணும், ஒரு ஆங்கிள் மட்டும் பார்க்கக்கூடாது. 360 டிகிரில நம்ம பார்த்தோம்னா தான் எந்த இடத்துல எந்த உண்மை பொருள் மறைஞ்சிருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும்.
இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்தானே. arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். நடராஜ்
சார், தமிழக அரசியல் களத்தில் வந்து நாம் தமிழர் ஒரு முக்கிய சக்தியாக வளர்ந்துட்டு வராங்க. யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுன்றத முடிவு செய்யக்கூடிய கட்சியாக இப்போ வந்து நாம் தமிழர் இருக்காங்க. இந்த தருவாயில் சீமான் அவர்களை எப்படியாவது தனது கூட்டணிக்குள் இழுத்து விட வேண்டும் சொல்லிட்டு பாஜகவும் சரி அதிமுகவும் மாறி மாறி பல முயற்சிகளை வந்து எதிர்த்துட்டு வந்தாங்க. தற்போது எடப்பாடி அவர்களே வந்து சீமானிடம் வந்து நேரடியாக பேசியுள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த கூட்டணி வந்து சாத்தியமே? ஆனால் சீமான் தனித்து தான் நிற்பேன்னு சொல்லிட்டு வேட்பாளர்களையும் போட்டு வர்றாரு. அந்த வேலையில இப்படியான செய்திகள்லாம் வெளிவந்து வருது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி ஆல் இண்டியா லெவலில் வந்து ஒரு ஆன்டி பிஜேபின்னு சொல்லி ஒரு இந்தியா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஆன்டி டிஎம்கேங்கிற ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கணுங்கிறதுல வந்து அதிமுக பாரதிய ஜனதா ரொம்ப மும்முரமாகவே செயல்பட்டுட்டு வராங்க.
டிஎம்கே
அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதா அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து தெளிவாகவே சொல்கிறாங்க, இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, இது வந்து தேர்தல் கூட்டணி தான். அது திமுகவும் அதே டைலாக் தான் சொல்கிறாங்க, எல்லா கூட்டணியும் அதே தான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அவங்களுடைய ஒரே முழு எண்ணம் என்னன்னாக்கா, இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கீழே இறக்கி வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது அவங்களுடைய 1 பாயிண்ட் அஜெண்டா. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு தேர்தலுக்கு தேர்தல் வந்து வாக்கு வங்கி அதிகரிச்சுக்கிட்டு தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து இன்னும் இன்னும் ஸ்திரப்படுத்திக்கிட்டு வர்றது வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு 8% வாக்குங்கிறது வந்து சாதாரண வாக்கில் ஒரு 35 லட்சம் வாக்கு வங்கி வந்து இருக்குதுன்னாக்கா, அதுவும் வேற எந்த பின்புலமும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு எளிய மகனா உள்ளார வந்து அவர் ஊர்லேருந்து கிராமத்துக்கு வரும்போது பொழைக்கிறதுக்காக தான் சினிமாவுக்கு போறாரு. வெறும் சினிமா எடுத்துக்கிட்டு இருந்த நபர் வந்து வேற சில பேர்த்தினுடைய கொள்கை கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு பல்வேறு பாதைகளை பயணித்து கடைசியில் எல்லா உண்மைகளும் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரசியல் இயக்கமாக ஆரம்பித்து இன்னைக்கு நடத்திட்டு வந்து தனிப்பட்ட நபராக நின்று அவர்களோட அவருடைய சார்ந்த தம்பி தங்கைகளோட நின்று கொள்கை கோட்பாடுகளை தமிழகத்தினுடைய தெருக்கள் தோறும் முழங்கி முழங்கி இன்னைக்கு வந்து 8% மேலே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காங்கும் போது அது ஒரு ஆகச்சிறந்த ஒரு சாதனை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு 8% வாக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உதாரணத்துக்கு சீமான் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு போய் சேர்றாருன்னாக்கா திமுகவினுடைய தோல்வி ஆல்ரெடி எழுதப்பட்டதுன்னு வச்சுக்கலாம்.
அதிமுக கூட போனோம்.
அண்ணா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியோட போனாங்கன்னா அது எழுதப்பட்டதுங்கிறதே வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு யாருமே கண்ணை மூடிட்டு ரிசல்ட் சொல்லலாம். ஆனா சீமானுக்கு அது வந்து பிற்காலத்துல அரசியலுக்கு அவர் அதே வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவா மாறிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் சீமான் செஞ்ச அரசியலே என்ன? இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய எதிர்ப்பு, அது குறிப்பா திமுக, அப்புறம் அண்ணா திமுகவும் அவர் எதிர்ப்பு தான் சொல்றாரு. ஏன்னா அவங்க ஆண்டு இருக்காங்க, அவங்க கட்சியிலையும் பிரச்சனைகள் இருக்குன்ட்டு. மத்தியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தமிழின துரோகிங்கிறாரு, பாரதிய ஜனதாவை மனிதகுல எதிரிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு திமுக எதிர்ப்புங்கிற ஒரு மையப்புள்ளியில அவங்க போய் இணைங்கிறாங்கன்னா கட்டாயம் வந்து சீமானை வந்து ஒரு பெரிய துணை முதல்வர் பதவி கூட கொடுக்கலாம்.
பட் கொள்கை ரீதியா
ஆனா கொள்கை ரீதியா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2031 ஒரு இன்னொரு தேர்தல் வரும் இல்லையா, அந்த தேர்தலில் சீமான் போய் என்ன பேசுவார்? அது காலகாலமா நீங்க அந்த கூட்டணியிலேயே பயணிக்க போறக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு ஏற்புடையது. ஆனா நமக்கு இன்னைக்கு கடந்த 57 ஆண்டு கால திராவிட ஆட்சியில நம்ம பார்த்தது என்னன்னாக்கா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக அண்ணா திமுக கூட கூட்டணி போன எந்த ஒரு கட்சியும் தனிப்பட்ட முறையில நீங்க தமிழகத்தை ஆள முடியாது. அதுதான் நம்ம இந்த கடந்த 57 ஆண்டுகளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப சீமான் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம தனித்து வந்து ஒரு நம்மளுடைய கொள்கையை வச்சு ஒரு ஆட்சி அமைக்கணும், நம்ம ஒரு ஒரு கனவு சாம்ராஜ்யத்தை தமிழகத்துல உருவாக்கணுங்கிற ஒரு பெரிய கனவு அவருக்கு இருக்கு. அப்ப அந்த கனவுகளுக்கு பூராமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா இது மறுபடியும் நீங்க அடுத்த தேர்தலில் வந்து நீங்க யாரை போய் குறை சொல்லுவீங்க?
குறை சொல்ல டிஎம்கே மட்டும்தான் இருக்காங்க, ஏடிஎம்கே குறை சொல்ல முடியாது.
அப்ப வந்து அவங்க தான் தவறா, மற்றவங்க மேலாம் தவறு இல்லையாங்கிற மக்கள் அதை தான் இன்னைக்கு சீமானுடைய வாக்கு வங்கியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்தெந்த தான் வாக்கு வங்கின்னு தெரியும். வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பிடிக்காம வாக்களித்தவர்கள், தமிழ் தேசிய கொள்கை உடையவர்கள், இதுதான் அவங்களுடைய கோர் ஓட் பேங்க். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு அந்த கூட்டணியில போறீங்கன்னா கட்டாயமா திமுகவை வீழ்த்த முடியுமா? ஷூர் ஷாட் முடியும், கட்டாயமா முடியும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சீமானுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாயிடும். அங்க இருக்கக்கூடியவங்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அவர் கொஞ்சம் நின்று நிதானமா யோசிக்கிறது வந்து ஒரு வரவேற்க தகுந்தது தான். அவருடைய ஒரு அரசியலுக்கு அவருடைய பார்வை வந்து சரியானதான். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி எல்லா தொகுதியிலையும் வந்து வேட்பாளர்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். சில வேட்பாளர்களை அறிவிச்சு அறிவிச்சு தேர்தல் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 234 தொகுதிகளுக்கும் பூத் ஏஜென்ட் போடுற வேலையிலையும் இருக்காங்க. அப்படி வந்து துரிதமா முடக்கி செயல்பட்டு இருக்கும்போது இவர் மற்ற கட்சிகளோட கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதே ஒழிய திமுக கூட்டணியிலையோ இல்லை அண்ணா திமுக கூட்டணியிலையோ இல்லை பாரதிய ஜனதா காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணியிலையோ இவர் போய் கூட்டணியா சேர்றதுக்கு சீமான் இவ்வளவு நாள் பேசிட்டு வந்த வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. 100க்கு 100% அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது.
ஸோ சமீபத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக விழாவில் வந்து அண்ணாமலை அவர்களும் ஸ்டேஜ் ஷேர் பண்ணும்போது சீமான் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பரப்புனாங்க. இதை தொடர்ந்து பாஜக மீதும் சரி அதிமுக மீதும் சரி அவருக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து வெளிப்படையாக பேசினார். அதை தொடர்ந்து தற்போது என்ன ஆச்சுன்னா, எடப்பாடி அவர்கள் பிறந்த நாளுக்கு வந்து அதிமுகவின் சாதனைகளை கூறி வாழ்த்து சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியாவிலும் சரி டிவி சேனல்லையும் இதை எப்படி பேசுறாங்கன்னா, கூட்டணிக்கு இணக்கப்பாடுக்கு சீமான் வந்து விட்டார் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்ண பாக்குறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து உச்சந்தலைக்கும் முட்டைங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலை எப்பயுமே வந்து ஒரு ஏதாவது ஒரு வார்த்தை யாராவது ஒன்று பேசிட மாட்டாங்களா, அதுக்கு ஒரு சிண்டு முடிஞ்சிட முடியாதுங்கிறதான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுங்கிறது வந்து ஒரு அரசியல் நாகரிகம். ஸோ அவர் வந்து ஒரு பிறந்தநாள் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு வரும்போது கொள்கை ரீதியாக வந்து வேறுபாடுகள் இருக்கலாமே ஒழிய ஒரு நபருக்கு வந்து ஒரு பிறந்த நாளுக்குங்கும் போது வாழ்த்து தானே சொல்லணும், அவரை வசைப்பாட முடியாது இல்லையா?
நிச்சயமா.
அப்போ வசைப்பாடுறது வந்து வாழ்த்து இல்லையே. அப்போ வந்து அவர் சொல்றாரு. இன்னொன்று குறிப்பா இந்த 3 விஷயங்களை சொல்றாரு. ஒன்று, 7.5% உள்ளொதுக்கீடு மருத்துவ மாணவர்களுக்கு. அடுத்தது நம்ம பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அனௌன்ஸ் பண்ணது. அதே மாதிரி தைப்பூசத்துக்கு விடுதலை செய்து லீவ் கொடுத்த நாள்.
விடுமுறை விடுமுறை
இந்த 3 நாளையும் வச்சு பாராட்டி பேசுறாரு. இது சீமான் இன்னைக்கு மட்டும் பேசல, 7.5% தான் இப்ப புதுசா உள்ளார வந்திருக்கே ஒழிய அந்த தைப்பூசத்துக்கு லீவு கொடுத்தது, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சதுக்கு வந்து எடப்பாடிக்கு நன்றி சொல்லி பல இடத்துல பேசியிருக்காரு. இப்ப மட்டும் இல்லை. இப்ப இந்த 7.5% கூட இன்னைக்கு ஏன் அவர் பேசுறாருங்கிறத நான் பாக்குறேன்னா, இந்த நீட்டுங்கிற ஒரு வார்த்தையை வச்சு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அதை கூட்டணி கட்சிகளும் ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஏமாற்று அரசியலை செஞ்சுக்கிட்டு வராங்க.
21ல வெற்றி பெறத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்குல்ல.
எது?
2021ல இந்த நீதி விவகாரத்தை வைத்து தானே வெற்றி பெற்றாங்கன்ற ஒரு பேச்சு.
அதை தான் நான் சொல்ல வரேன். இப்ப 2021 அவங்க நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதி 332 திமுகவினுடைய வாக்குறுதி என்னன்னா, எடப்பாடியார் அவர்கள் வந்து வெறும் 7.5 தான் கொடுத்தாரு, 10% நாங்க வந்தோம்னா எங்க ஆட்சியில 10% கொடுப்போங்கிறது தான் அந்த 332 வாக்குறுதி எண். ஆனா இன்னொரு பக்கம் அந்த கட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு என்ன பேசினாரு, நாங்க நீட்டு வந்தோம்னா எங்களுக்கு ரகசியம் தெரியும், மந்திரம் தந்திரம் தெரியும், அது இல்லாமே பண்ணிடுவோம்னு சொல்லியும் பேசினார். அப்போ இல்லாத செய்யக்கூடிய வல்லமை உங்களுக்கு நீட்டை இல்லாம செய்யக்கூடிய வல்லமை இருக்குங்கிறது உண்மைன்னா எதுக்கு 10 உயர்த்தி கொடுக்குறங்கிற நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க? அப்ப இது எவ்வளவு பெரிய எதிர்மறையான வார்த்தைகள் இல்லையா? மக்கள் வந்து இதுக்கு அதனாலதான் சொன்னேன் இது பொய்யான பிரச்சாரம். அடுத்தது இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குன்றாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்னாவே என்ன அர்த்தம்? ஒத்திசைவு பட்டியலுங்கிறத போது மத்திக்கும் அதுல அதிகாரம் உண்டு, மாநிலத்துக்கும் அதிகாரம் உண்டு. அதுதானே கன்கரண்ட் லிஸ்ட்.
நிச்சயமா
அப்ப நீங்க நீட்டை வந்து ஒரு மத்திய அரசாங்கத்திலிருந்து நீங்க கொண்டு வந்துட்டீங்க, ரைட்டு. மாநிலத்துக்கும் கன்கரண்ட் லிஸ்ட்ல அதிகாரம் இருக்குல்ல, அதை தான் என்ன பண்றாரு எடப்பாடியார் அவர்கள் அந்த டைம்ல ரொம்ப ஆக்கப்பூர்வமா சிந்திச்சார். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், நான் இது அந்த காலத்திலிருந்து நான் எல்லாத்துக்கிட்டையும் இந்த 7.5% உள்ளது கொண்டு வந்ததுல இருந்து நான் இதை பெருமையா பேசிட்டு இருக்கேன். ஆனா அதிமுக காரங்களே அதை பத்தி பெருமையா பேசாத காலத்துல இருந்தே நான் பேசிட்டு இருக்கேன். ஏறக்குறைய 675 அரசாங்க பள்ளியில படித்த ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில போய் சேர்றதுக்கு இந்த 7.5% உள்ளொதுக்கீடு வந்து வாய்ப்பளிச்சது. அது மட்டும் இல்லை, இத்தனை மாணவர்களுக்கும் 5 நயா பைசா கல்லூரியில கட்டணம் கிடையாது, இலவசமா அந்த அரசாங்கமே அந்த கட்டணத்தை செலுத்துதுன்னு எடப்பாடியார் சொல்லியிருந்தார். இது எவ்வளவு பெரிய ஒரு இது இல்லையா? இது பாராட்டப்பட வேண்டியதா பாராட்டப்படக்கூடாத விஷயமா?
பாராட்டப்பட வேண்டியதுதான்.
அதைத்தானே சீமான் செஞ்சிருக்காரு. அப்போ ஒரு அரசியல் இருக்கும்போது ஒரு இது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து, ஏன்னா இப்ப எல்லாருமே அந்த நீட்டுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறது யாருக்காக? ஐயோ அரசாங்க பள்ளி மாணவர்கள், ஐயோ ஏழை மாணவர்கள், அப்படித்தானே நீங்க சொல்றீங்க. அந்த ஏழை மாணவர்கள் வருஷத்துக்கு 21 பேர் போன இடத்துல 675 பேர்த்துக்கு பக்கமா இன்னைக்கு வருஷம் வருஷம் இலவசமா மருத்துவம் படிக்க முடியுதுன்னா அது அவர் கொண்டு வந்த 7.5% தானே. இதுல சீமான் அவர்கள் பாராட்டுறதுல என்ன பிரச்சனை ஆயிருச்சு? அடுத்தது நீங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா ஈத்தேன் மீத்தேன்லாம் எடுக்கிறேன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா போன அதிமுக ஆட்சியில? அதுக்கு யார் கையெழுத்து போட்டிருந்தாங்க முதல்ல?
திமுக
திமுக. இதே அன்னைக்கு துணை முதல்வராக இருந்த இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் தானே போட்டாரு. அப்ப எங்களுக்கு என்னன்னு தெரியாது, நான் பாட்டு கையெழுத்து போட்டேன்னு சொன்னார்ல. அப்ப இதுதான் வந்து உங்களுக்கு மாநிலத்தின் மேல இருக்கக்கூடிய உரிமையை பாதுகாக்கக்கூடியதா? அப்ப உங்களுக்கு நீங்க பவர்ல இருக்கும்போது தெரியாதா? அப்ப என்ன பண்றாரு, இந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் இல்லை, வேற எந்த இடத்துலையும் உழைக்கக்கூடிய பகுதியில, உழவர் பகுதியில, விவசாய நிலத்துல எந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு முன்னேற்றங்கிற பேர்ல வந்து ஈத்தேன் மீத்தேன் எடுக்கிறங்கிற பேர்ல வந்து நம்ம வந்து அதை அந்த விவசாய நிலத்தை பால்படுத்திடக்கூடாதுங்கிறது பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அறிவிக்கிறதுல இது பாராட்டப்பட வேண்டிய விஷயமா, இகழப்பட வேண்டிய விஷயமா?
பாராட்டக்கூடிய ஒன்றாக தான் அமைஞ்சிருக்கு.
அப்புறம் சீமான் அவர்கள் இல்ல பாராட்டினதுல என்ன தப்பு இருக்கு? அதே மாதிரி தைப்பூசத்துக்கு அவர் மேடைதோறும் பல தடவை சொல்லியிருக்காரு, மேடைதோறும் சொல்லியிருக்காரு, தைப்பூசத்துக்கு வந்து இது லீவு, ஏன்னா அது வந்து தமிழர் திருநாள், தமிழர்களுக்கு ஏகபோகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா, அந்த விழாக்கு வந்து நீங்க அரசாங்க விடுமுறையில விடுக்கலன்னா என்னன்னு சொல்லிட்டு இது வந்து தான் கோரிக்கை வைத்து அதை எடப்பாடி நிறைவேற்றினார் அப்படிங்கிறார். சீமான் அதை கோரிக்கையா வச்சு எடப்பாடியார் அவர்கள் அதை நிறைவேற்றி கொடுத்தாரு. அப்ப தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த ஒரு அரசாட்சியை பார்த்து, அரசாங்கங்களை பார்த்து இவர் பாராட்டணுமா இகழணுமா?
பாராட்டி தான் ஆகணும்.
அப்ப இன்னைக்கு சீமான் இந்த மூணு, நான் அதனாலதான் இவ்வளவு புள்ளி விவரங்களோட சொல்றேன், இந்த மூணையும் அவர் சீமான் மேற்கோளிட்டு பாராட்டுனதுக்கு தகுந்த பாராட்டு தானே அது. அதற்காக வந்து அவர் என்ன உடனே வந்து அதிமுக போய் கூட்டணி சேர்ந்துருவாருன்னு சொல்ல முடியுமா? அப்ப யாருமே எந்த கட்சியுமே எந்த கட்சி கொண்டு வரக்கூடிய நல்ல திட்டத்தையுமே பாராட்டக்கூடாதா?
முடியாது.
அப்ப அது வந்து ஒரு அநாகரிகமான அரசியலா மாறிடும். இந்த மாதிரி ஒரு நாகரிகமான அரசியலை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அதுக்கு சீமான் ஒரு அடித்தளம் போடுறாருன்னு தான் நான் பாக்குறேனே ஒழிய, இன்னைக்கு சீமானுக்கு இந்த மாதிரி புகழ் இல்லைன்னா அவங்களுக்கு கூட்டணியில இடம் கொடுக்க மாட்டேன்ருவாங்களா?
அது அவங்க நினைக்க
இன்னைக்கு சீமான் வந்து இல்லைங்க நாங்க உங்க கூட்டணிக்கு வர வேண்டாம்னா ரெட் கார்பெட்டை போட்டு welcome பண்ண மாட்டாங்களா?
நிச்சயமா
8.5% வாக்கோட வராருங்கும் போது அப்ப இந்த மாதிரி ஒரு மூணு வந்து ஒரு பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது மூலியமா தான் இவர் வந்து இப்ப இன்னைக்கு சீமான் போய் அந்த கூட்டணியில துண்டு போட்டு இடம் பிடிக்கிற அளவுக்கா இருக்கணும்.
இல்லை.
அப்ப இதையெல்லாம் மக்கள் இந்த மாதிரி வந்து ஒரு இட்டுக்கட்டு பேசுறீங்க, இதெல்லாம் யோசிக்கணும், ஒரு முழுசா பார்க்கணும், ஒரு ஆங்கிள் மட்டும் பார்க்கக்கூடாது. 360 டிகிரில நம்ம பார்த்தோம்னா தான் எந்த இடத்துல எந்த உண்மை பொருள் மறைஞ்சிருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும்.
இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்தோடனே பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் பேசக்கூடிய ஒன்று வந்து 2026 தேர்தலில் வந்து நாம் தமிழர் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றம் போயாக வேண்டும், அதற்கு நீங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைத்தாதான் அது சாத்தியம்னு சொல்லிட்டு கூறப்பட்டதாகவும், அதனால தான் சீமான் இறங்கி வர வாய்ப்புள்ளதாகவும் இன்னொரு நரேட்டிவும் வந்து செட் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அவர் வந்து எங்கெங்கே வேட்பாளர் அறிவிக்கணுமோ அங்கங்கே அறிவிச்சிட்டு வராரு. ஸோ இது ஒரு புறம் நடக்குது, பேரலாக இன்னொரு விஷயம் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்ற பட்சத்தில் இது எப்படி சார் பிரித்து பார்க்கறது?
இல்லை, எனக்கும் வந்து இன்னைக்கு சீமான் வந்து தேர்தல் யுக்திக்காக தேர்தல் கூட்டணி அமைக்குங்கிறதுல எனக்கும் மாற்று கருத்து இல்லை, எனக்கும் அந்த கருத்து இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியிலையோ இல்லை திமுக கூட்டணியிலையோ காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணியிலையோ பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய கூட்டணியிலையோ போனா சீமானுக்கு அது பெரும் பின்னடைவா மாறிடும். ஏன்னா இது வரைக்கும் அவர் பேசிட்டு வந்த அரசியல் அவங்களெல்லாம் எதிர்த்து தான். அப்படி இருக்கும்போது சீமான் கூட்டணிக்கு போகணும், சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அட்லீஸ்ட் ஒரு சட்டசபை உறுப்பினர்கள்னால வந்து சட்டமன்றத்தில் அவங்க குரல் ஓங்கி ஒலிக்கணுங்கிறதுல எனக்கு இருவேறு கட்ட கருத்துக்கள் இல்லை. ஆனா அது யாரு கூட கூட்டணி அமைச்சு போகணுங்கிறது தான். இன்னைக்கு வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடை பொறுத்து பார்க்கும்போது இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய கூட்டணியிலையோ அதிமுக இருக்கிற கூட்டணியிலையோ சீமான் அவர்கள் போறதுக்கு எந்த அளவுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறத நான் பார்க்கிறேன். அப்படி போனாருன்னா அவருக்கு வந்து அதை வருங்கால தேர்தலில் அவருடைய அரசியலுக்கு பெரிய பின்னடைவா மாறும்.
இப்போ நாம் தமிழர்ல ஒரு பொருத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கூறி வந்த நிலையில் தற்போது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் இருக்காங்க. இந்த தருவாயில அவங்க கூட்டணி போறது பெஸ்ட்டுன்னு ஒரு புறம் பேசப்பட்டாலும் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நீங்க சொல்றீங்க. அவர் தலைமையில கூட்டணி அமைக்கிறது வந்து இன்னும் எவ்வளவு சாத்தியம் கூறுகள் இருக்கு?
இல்லை, நான் சீமானுடைய தலைமையில கூட்டணி அமைங்கன்னு நான் சொல்லல. அதாவது வந்து இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்தியா கூட்டணி எடுத்துக்கங்க, பாராளுமன்ற தேர்தலில் அதுல யாராவது வந்து பிரதம வேட்பாளர் யாருன்னு சொன்னாங்களா?
இல்லை.
யாருமே சொல்லல. ஆனா அத்தனை கட்சிகளும் ஒன்றுபட்டது இல்லையா? அவங்களுடைய நோக்கம் என்ன? இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை தோற்கடிக்கணுங்கிற அந்த ஒரு மையப்புள்ளியில இருந்தாங்க. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் உன் தலைமையில வர்றதா என் தலைமையில வர்றதாங்கிற ஈகோவே வேண்டாங்கிறேன் நான். இன்னைக்கு நீங்க வந்து அரசியல் கட்சி செய்ய வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே யார்? மக்களுடைய நல்வாழ்வுக்காக தானே இருக்கீங்க. இல்ல நான் பெரியாள் நீ பெரியாளா, என் தலைமைக்கு கீழே நீயா உன் தலைமைக்கு கீழே நானாங்கிறது வேண்டியது இல்லை. ஒரு தலைவனுடைய பண்பு என்னன்னா, தான் 4 படி இறங்கினாலும் பரவாயில்ல, தன்னை சார்ந்தவங்களையும் மக்களையும் 40 படி மேலே தூக்குறது தான் தலைமைத்துவம், தலைமை பண்பு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல ஈகோவே வேண்டியதில்லை. இதுல இவர் தலைவரா அவர் தலைவரா முதல்வர் வேட்பாளராகவே வேண்டியதில்லை. இப்ப நம்ம ஓட்டு யாருக்கு போடுறோம்? முதல்வருக்கு போடுறோமா, எம்எல்ஏக்களுக்கு போடுறோமா?
எம்எல்ஏக்கள்.
எம்எல்ஏக்களுக்கு தானே போடுறோம். அப்ப நீங்க யார் யார் கூடலாம் இப்ப நீங்க நான் சொன்ன கட்சிகளை அற்று வேற சில கட்சிகளை எதெல்லாம் கூட்டணி சேர்த்த முடியுமோ நீங்க கூட்டணி சேர்த்து வேட்பாளர்களை நிறுத்தி அந்த வேட்பாளர்களை எம்எல்ஏக்களா ஜெயிக்க வைங்க. அப்ப எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் ஜெயிச்சு வராங்கிறத வச்சுதான் முதல்வர் வேட்பாளர் யாருன்னே தேர்ந்தெடுக்க போறோம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, பந்தியே போடல இன்னும் இலை ஓட்டங்கிற மாதிரி ஆச்சு, ஆயிடக்கூடாது. அப்ப நீங்க முதல்ல இன்னைக்கு தேர்தலில் போய் நில்லுங்க. அந்த தேர்தல் களமாடுறதுக்கு வாக்காளர்கள் வெற்றி பெறத்துக்கு உண்டான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துங்க, ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணி ஏற்படுத்துங்க. ஒரு மக்கள் வந்து இன்னைக்கு வந்து எம்எல்ஏக்களுக்கு தான் ஓட்டு போட போறோம், எம்பிக்கு தான் ஓட்டு போட போறோம், எம்எல்ஏக்களுக்கு தான் ஓட்டு போறோம். எங்கேயும் பிரதமருக்கு போடுறது இல்ல, முதல்வருக்கு போடுறது இல்லை. எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுக்க போறாங்க, அதே மாதிரி எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து முதல்வரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதுக்கு ஏற்கனவே நமக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கு, இந்த இந்தியா கூட்டணி. அந்த மாதிரி நீங்க யாரும் நான் முதல்வரா நீ முதல்வராங்கிற சண்டையே வேண்டியதில்லை. நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்க. உங்களை மாதிரி ஒற்றை கருத்து இருக்கக்கூடிய சமுதாய முன்னேற்றம் மட்டுமே தன்னுடைய சிந்தனையா இருக்கக்கூடிய வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்க. அவங்கள வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் நிற்க வச்சு அவங்கள ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்துங்க. கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள், மக்களுக்கு அந்த நம்பிக்கையை உண்டாக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க எம்எல்ஏக்கள் வருவாங்க.
இப்போ சொன்னால் இந்த 2026 களத்தை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்காங்க. அதிமுகவும் ஓரளவுக்கு அவங்க கூட்டணி செட் பண்ணிட்டு வராங்க. இதில் இன்னும் கூட்டணி செட் பண்ணாத டீம்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக இருக்காங்க, பாமக இருக்காங்க, தவெக இருக்காங்க, நாம் தமிழர் இருக்காங்க. தேமுதிக பாமக அவங்க வந்து எப்படியும் கூட்டணி போவாங்கன்னு தான் சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து நாம் தமிழர் ஒரு ரோல் என்னவா தான் சார் இருக்கும் 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா?
இல்லை, நாம் தமிழர் ரோல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்கறது வந்து அவங்க தனியாக களமாடுவாங்கங்கிறது தான் சீமான் அவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. ஆனால் நமக்கு என்னுடைய மாற்று கருத்தையும் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி இல்லாமல் இந்த 4 கட்சியை தவிர்த்து இப்போ உதாரணத்துக்கு விஜய் இருக்காரு, சீமான் இருக்காருன்னா அவங்க 2 பேரும் கூட அந்த தமிழ் தேசியங்கிற மையப்புள்ளியில் இணையலாம், ஒரு மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் உண்டு பண்ணலாம். அப்போ இவங்க 2 பேரும் ஒன்றா சேரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியோ வந்து இவங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சீமான் தனியாவோ விஜய் தனியாவோ நின்னாங்கன்னா அவங்க 2 பேரும் இவங்க 2 பேர்த்தையுமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு 2026 ஒரு கூட்டணி கட்சிகள் எல்லாம் அவங்கவுங்கள கட்சியை வளர்த்திக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. நான் அதைத்தான் அந்த வாய்ப்பையும் சீமான் விஜய் அவர்களும் 2 பேரும் ஒன்று சேர்ந்து அந்த வாய்ப்பை அவங்களும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அப்போ இந்த மாதிரி 2 பேரும் அவங்க கூட்டணியில வந்து உள்ளார வரும்போது கொஞ்சம் சலசலப்பு இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வந்து விஜயகாந்த் அவர்கள் கட்சியோ இல்லை திமுகல இருந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய வேற சில கட்சிகளோ அந்த கூட்டணியில பிரச்சனையில இருக்கக்கூடிய பல இடத்துல பல தினந்தோறும் நம்ம அந்த முணுமுணுப்புகளெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எந்த இடத்துலையும் பீப்புளெலாம் ஹாப்பியாக இல்லை, கூட்டணி கட்சிகள்லாம் எங்கேயும் ஹாப்பியாக இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது மற்ற கட்சிகளுக்கு என்ன ஒன்றுனா, அட இந்த கூட்டணிக்கு எந்த கூட்டணிக்கு போனால் நம்ம வந்து கட்சியை வளர்த்த முடியும், எங்கே போனால் நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எங்கே வந்து கட்சியை வளர்த்தலாம், இதுதான் ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதான நோக்கமாக இருக்கும் தேர்தல் அரசியல். அப்போ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது மட்டும் முக்கியம் இல்லை, மற்ற சில கட்சிகளையும் கூட்டிக்கிட்டு வரணும். அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து இவங்க ஒரு 30-50 சீட்டு ஜெயிச்சாங்கனாவே போதும், இவங்க கை காமிக்கிற ஆள் தான் வந்து இல்லை தாங்களோ இல்லை வந்து இவங்க கை காமிக்கிற ஆளோ தான் அந்த 2026 ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் களத்தில் மாற்றத்தை ஏற்படுகிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்கு.
சார், இதில் ஒரு சிக்கல் இருக்குல்ல சார். விஜய் அவர்கள் முதல் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்துறாரு, சீமான் அவர்கள் தன் தலைமையை ஏற்று வந்தால் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாமகவாக இருக்கட்டும், அவங்க வந்து சீமான் அவர்களோ இல்லை விஜய் அவர்களின் தலைமையை ஏற்பாங்களான்றது சந்தேகம். ஸோ இந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குல்ல சார்?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து நீங்க ஒரு சமையல் செய்யறதுக்கு ஒரு கூட்டு செய்யறதுக்குலே சிக்கல் இருக்குதா இல்லையா? ஒரு வீட்டில் சமையல் பண்றதுக்கு ஏகப்பட்ட உங்களுக்கு ஒன்று பிடிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டம்மாவுக்கு ஒன்று பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ஒன்று பிடிக்கும், பெற்றவங்களுக்கு ஒன்று பிடிக்கும்.
நிச்சயமா.
இருந்தாலும் ஒரு ஒரு எல்லாத்தையும் கலந்து பேசி ஒரு சமையல் செஞ்சு தானே டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு கூட்டணிங்கிறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அதனால தான் சொன்னேன், முதல்ல வந்து நான் முதல்வர் வேட்பாளராக என் தலைமை கீழே நீ வரியா, உன் தலைமை கீழே நான் வரனா, நான் இத்தனை வருஷம் அரசியலில் இருந்தேன், நீ இப்போதானே வந்திருக்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சீமான் கீழே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அண்ணன் நீங்கள் தானே இத்தனை வருஷமா நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே தானே யாராக இருந்தாலும் வரணும்பாங்க. விஜய் கீழே இருக்கீங்க என்ன சொல்லுவாங்க, தலைவா நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ பாரு கூட்டம் பாரு, உனக்கு எப்படி வந்திருக்கு பார்த்தியா, மாநாட்டை பார்த்தியா, இதை பார்த்தியா, சாதாரணமாக நீ வந்தீனாவே உன் கூட்டம் எவ்வளோ வருது, இது அவங்க பின்னாடி இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு தலைவர்களும் கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் சொன்னேன், நான் பெருசுன்னு அவருக்கும் இருக்கக்கூடாது, நான் தான் பெருசுன்னு இவருக்கும் இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் அந்த ஈகோவை விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நம்மளுடைய பொது எதிரி யார், நம்மளுடைய அரசியல் என்ன, எதை நோக்கி வந்திருக்கும். இன்னைக்கு சீமான் அவர்களுக்கும் என்ன, இன்னைக்கு திராவிட கட்சிகளை இறக்கிட்டு தன்னுடைய ஆட்சியை வரணுங்கிறத அவரும் நினைக்கிறாரு. இன்னைக்கு வந்து விஜய் வர்றவங்களோட அவருடைய இது என்ன, அண்ணா திமுகவும் திமுகவுக்கும் ஒரு மாற்றா தான் வரணுங்கிறதான் அவரு இருக்கார். அப்ப ஏதோ ஒரு மையப்புள்ளியில நீங்க இணையறீங்க. அப்போ நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. யாரும் அவங்க ரெண்டு பேரும் தெரியாத ஆட்கள் இல்லை. அவர் கட்சி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் வந்து ஒரு பெருத்த எதிர்பார்ப்போட தான் இருந்தார். ஆனா அவர் திராவிடம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டனால அவங்களுக்குள்ளார ஒரு பெரிய பிணக்கு வந்ததை நம்ம பார்க்க முடியுது. திருப்பி அவங்க இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்குதா தான் நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும் முற்றுப்புள்ளி இல்லை.
எப்படி சார்? இன்னும்
என்னைக்குமே அரசியலை பொறுத்த வரைக்கும் அது கமா தான். இப்போதைக்கு நான் அதை ஒரு கமாவா தான் பார்க்குறேன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவாங்கன்னா இதெல்லாம், ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யதார்த்தம் புரியும், கூட இருக்கிறவங்களுக்கு யதார்த்தம் புரியாது. ஏன்னா கூட சீமானுக்கு கூட இருக்கிறவங்க அவங்க பேசுறதுதான் கரெக்டு.
விஜய் கூட இருக்கிறவங்க அவங்க பேசுறதுதான் கரெக்டு. ஆனா விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு புரிதல் வரணும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரும்போது, அவங்க ரெண்டு பேரும் கைகோர்க்கும் போது, அது மட்டும் பத்தாம மற்ற கட்சிகளையும் இவங்க கூட்டணிக்கு ஏற்கணும். அதனால தான் சொன்னேன், நம்ம வலுக்கட்டாயமா நீங்க மற்ற கட்சிகிட்டையும் பேச வேண்டிய கட்டாயம் வரும். ஏன்னா இது தேர்தல் அரசியல், வாக்கு அரசியல். வெறும் கொள்கை மட்டும் வச்சு இந்த தேர்தல் இல்லை. இதுல வந்து அரித்தமெட்டிக் இன்வால்வ்டு, பல ஃபேக்டர்ஸ் இன்வால்வ்டு. அப்ப நீங்க எந்த சிஸ்டத்தை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சிஸ்டத்தை நீங்க வந்து தான் மாற்ற முடியும். நான் சிஸ்டத்துக்கு வெளியே இருந்தே நான் சிஸ்டத்தை மாத்திருவேன்னா முடியாது.
சார், இதில் எனக்கு ஒரே ஒரு கேள்வி எழுது சார். இப்போ சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து இணைந்தா கூட சீமான் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியது அந்த திராவிடமும் பெரியார் கொள்கையிலும் இதை வந்து விஜய் வைத்திருக்காரு. அதை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணுன்ற ஒரு நிலைக்கு வந்து விஜய் தள்ளப்படுவார் இல்லை? ஏன்னா சீமான் அவர்களை ஏற்றுக்கொள்ளணும்னு நான் சொல்றேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது அதுதான். அப்போ நீங்கள் ஒரு ஆட்சிக்கு வரும்போது உங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் வச்சிருக்கக்கூடிய கொள்கையை அடிப்படையாக வச்சு மக்களுக்கு உண்டான மக்கள் நல திட்டங்கள், ப்ரோக்ராம்ஸ் என்னென்னங்கிறது நீங்கள் டிஃபைன் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து விஜய் 5 கொள்கை தலைவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல்ல, வெறும் பெரியார் மட்டும்தான் எங்களுடைய கொள்கை தலைவர்னா நீங்கள் கேட்கறதுல வந்து எனக்கும் உடன்பாடு உண்டு. என்னப்பா முழுவதும் முற்றிலுமா பெரியார் தான் அங்கே உட்கார்ந்துருக்காருன்னு. அந்த பெரியார்கிட்டயே தனக்கு உடன்பாடு இல்லாத கருத்துக்கள் இருக்குதுங்கிறது மாநாட்டில் அவர் தெரிவித்தார். அதுக்கு மேல காமராஜர் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி காமராஜர் மேல உடன்பாடு இல்லையா? அம்பேத்கர் மேல உடன்பாடு இல்லையா?
இருக்கு
அஞ்சலை அம்மாள் மேல உடன்பாடு இல்லையா?
இருக்கு.
இன்னொருத்தர் அவங்க மேல அந்த இன்னொரு கொள்கை தலைவர் மேல உடன்பாடு இல்லையா? நான் அந்த அந்த இவருக்கு உண்டான படத்தையே நான் தானே வரைஞ்சேன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கூடி வரக்கூடிய புள்ளிகள் என்னென்னு பாருங்க. விலகி போற புள்ளிகளை பார்க்காதீங்க. விலகி போற புள்ளிகள் உங்களுக்கும் எனக்குமே பல புள்ளிகள் இருக்கும் விலகி போறதுக்கு. ஆனா நம்ம ஒரு நட்பு பாராட்டணுங்கும் போது என்ன பண்ணுவோம், நமக்குள்ளார இருக்கக்கூடிய காமன் புள்ளிகள் என்ன, இணைந்து போகக்கூடிய புள்ளிகள் என்னன்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய உறவு வந்து நீடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க அந்த அலைன்மெண்ட் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அத்தனை 5 கொள்கை தலைவர் இருக்கும்போது அதில் ஒரு கொள்கை தலைவர் இருக்கும்போது நீங்கள் உட்காந்து பேசும்போது அது காமன் மினிமம் ப்ரோக்ராமில் நீங்கள் அதெல்லாம் அக்ரிமெண்ட் கொண்டு வரலாம். கொண்டு வர முடியாதெல்லாம் கிடையாது.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சின்னம் வந்து எலெக்ஷனுக்கு ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் தான் அளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து தான் 8.2 விழுக்காடு பெற்று மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாங்க. இப்போ சின்னமும் அளிக்கப்பட்டுச்சு, முதல் வேட்பாளராக சீமான் அவர்கள் முன்னிறுத்தப்படுறான்றப்போ 2026 தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் எடுக்க வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பலமான ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த சின்னம் கிடைச்சது. முதல்ல அவங்க வந்த புதுசில் மெழுகுவத்தியோட போய் போட்டி போடுறாங்க. அடுத்த 2 எலெக்ஷன் வந்து விவசாய சின்னம். அப்போ அந்த விவசாய சின்னத்தை ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு பூரா. அதுக்கப்புறம் 2024க்கு போகும்போது கடைசியில் விவசாயி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மைக் சின்னம்.
முழுவதும் புதியான சின்னம். அந்த மாதிரி ஒரு சின்னத்தை வச்சு அவங்க வந்து போயிட்டு 8.33% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அது இல்லாமல் 2024 யார் பிரதம வேட்பாளர் சீமான் கைகாமிக்க போறாருங்கிறது சீமானுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது அவருக்கு விழுந்த அந்த 35 லட்சம் வாக்குகளும் சீமானுக்கும் நாம் தமிழர் கொள்கை கோட்பாடுக்காக விழுந்த வாக்குகள். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட சிம்பல் அவங்களுக்கு கிடைச்சிருதுங்கும் போது இன்னையிலிருந்தே அவங்களுடைய தேர்தல் பரப்புரைகள் ஆகட்டும், ஒரு பேனர் ஆகட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாத்துலேயும் இந்த சின்னத்தை வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஏன்னா கடைசியில் என்னதான் இருந்தாலும் வாக்காளனை பொறுத்த வரைக்கும் நம்ம மேடை போட்டு மணிக்கணக்கில் கொள்கை பேசினாலும் இன்னைக்கும் பெரும்பாலான வாக்காளர்கள் போய் அங்கே நின்று எத்தனாவது பட்டனு இல்லைன்னா என்ன சிம்பல்ங்கிறத பார்த்து ஓட்டு போடுற ஆளுங்க தான் ஜாஸ்தி. அந்த கலை யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருமே இன்னைக்கு வந்து வாக்காளர்கள் வந்து 6 கோடி 20 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு தெரிஞ்சா போய் வாக்களிக்கிறாங்க?
இல்லை, கட்சி சிம்பிள்
ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை தான் கொள்கை கோட்பாடுகளை பார்த்து. அப்ப இந்த கட்சி சிம்பலை பார்த்து வாக்களிக்கக்கூடிய பெருங்கூட்டம் இருக்குது தமிழகத்தில். தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அதே தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சீமானுக்கு அதுவும் அவங்க கொடுத்த ஒரு சின்னத்தை, வரைபடத்தை கொடுத்த சின்னத்தை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் போது அவங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கு இது பெரிய அளவுல உதவும். நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னிலிருந்து ஒரு வருஷத்துக்கு இந்த சின்னத்தை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியாதா?
நிச்சயமா சார்.
பெரிய அளவுக்கு சேர்த்தலாம். அப்போ வந்து இந்த வாக்கு சதவீதம்ங்கிறது வந்து போன எலெக்ஷன்ல இருக்கிறத விட இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க கூடுதலாக கிடைக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் நான் பார்க்குறேன். எந்த அளவுக்கு வாக்குகள் இவ்வளவு வரும் அவ்வளவு வரும்னு நம்மளால சொல்ல முடியினாலும் இது இந்த சின்னம் கிடைச்சது வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பலம்.
சார் பல்வேறு
அந்த பலத்தை அவங்க பயன்படுத்தி பிரச்சாரத்தை வந்து கூர்மையாக்கி கொண்டு போனாங்கன்னா அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை 2026 கொடுக்கலாம்.
கேள்விகள் தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.